அவசரமா பஞ்சாயத்தை கூட்டி இருக்கீங்க என்ன விவகாரம் அது வேற ஒண்ணு இல்லைங்கய்யா இத்தனால நம்ம வேலை ஊர்ல இல்ல நம்ம ஊரு நிம்மதியா இருந்துச்சு நேத்தா வந்தா வரும்போதே ஒரு பிரச்சனையோட வந்துட்டான் என்ன பிரச்சனை அது நிக்கிது மூதேவி அதோட பிரச்சனை தான் பக்கத்தூர் பொண்ணு காப்பாத்திரிட்டு கஞ்சி குடிச்சிருச்சா ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாய்க்கா தகரா இருக்கு இப்ப பொம்பளை தகராறு வரையா ஏப்பா தம்பி அந்த பொண்ணை கைய பிடிச்சிருத்தியா என்ன கைய பிடிச்சிருத்தியா